ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா சொல்வதை ஒரு 4 நிமிடம் கேள். பிறகு 4 மணி நேரத்தில் உனக்கானது நல்லது நடக்கும் என் செல்லமே. நான் சொல்வதை நிராகரிக்காமல் தட்டிவிடாமல் நான் சொல்வதை கவனமாக கேட்டு நிம்மதியாக இரு என் செல்லமே. என் செல்லமே, நான் சொல்வதை கேட்டவுடனே ஓம் சாய்ராம் என்று பதிவிடு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும். நான் சொல்வதை நிராகரிக்காமல் ஓம் சாய்ராம் என்று பதிவிடு என் செல்லமே. நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியமே இல்லை என் செல்லமே. அவர்களை பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடு. ஏனென்றால் உனக்கானது என்ன முக்கியம் தெரியுமா? நிம்மதி. அந்த நிம்மதிதான் முக்கியம். உன் வெறுப்புக்கு முதலில் பலியாவது உன் நிம்மதி என்பதை கவனத்தில் வைத்து நான் சொல்வதை கேட்டு கவனமாக செயல்படு. எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக இந்த சாயப்பா உனக்கு பல வழிகளை திறந்து காண்பிப்பேன். கலங்க வேண்டாம். சாயி சாயி என்று என்னை மனதார அழைத்தாலே போதும். எந்த சூழ்நிலையிலும் உன் அருகில் நான் இருப்பேன் என் செல்லமே. நீ உன் துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சற்று கடினமானது செயல்தான். ஆனால் அதை முயன்று பார். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும் என் செல்லமே. சாயி சாயி என்று என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நெருக்கடியாக இருக்க விட மாட்டேன். நிச்சயமாக அதை ஒருபோதும் செய்ய மாட்டேன் என் செல்லமே. இதை சாயப்பா மீது உறுதியாக நம்பு. என் மீது முழு நம்பிக்கையுடன் இருந்தால் நிச்சயமாக உனக்கானதை ஒவ்வொன்றாக செய்வதை நான் தவிர்க்க மாட்டேன். உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்னும் கொஞ்ச காலத்தில் உன் பிரச்சனைகள், நோய், கடன், கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் சுகமாக வாழ ஆரம்பிக்கப்பாய். வாழ்க்கையில் நம்பிக்கை, நிதானம், பொறுமை, கசப்புத்தன்மை, உண்மையான அறவழியில் வாழுதல், புறம் பேசாமல் இருத்தல், இதை நீ கடைபிடித்தால் உன் பாதை மேலும் சுகமான பயணமாய் அமையும். உனக்கு என்னுடைய அருளும் எப்பொழுதும் உண்டு என் செல்லமே. சாயப்பா, எனக்கு நம்பியவர்களும் என் கூட நடக்கவில்லை. என்னுடைய நண்பர்களே துரோகம் செய்கின்றார்கள். கிடைக்க வேண்டிய அனைத்தும் கைதட்டி போகின்றன. நம்மை விட ஆற்றலும் முயற்சியும் குறைவாக உடையவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கின்றது. என்னுடைய முயற்சிகளுக்கு அடிப்படையான அங்கீகாரம் கூட கிடைக்கவில்லை.
அப்படித்தானே நீ அழுது புலம்புகின்றாய். இப்படி பல நிலைகளிலும் சறுக்கல்களில் இருந்தாலும் சோர்ந்து நின்று விடாமல் முயற்சி செய்து கொண்டே இருப்பதே ஊக்கம் என்று சொல்லலாம் என் செல்லமே. வாழ்க்கையில் வளர்ச்சி காண விரும்பும் அனைவரும் கைக்கொள்ள வேண்டியது, கடைபிடிக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த மாதிரியான ஊக்கத்தை தான். செய்யும் வேலை சுயதொழிலாக இருந்தாலும் சரி, அல்லது ஓர் அலுவலகத்தில் செய்யும் வேலையாக இருந்தாலும் சரி, ஊக்கம் நிறைந்தவர்களையே அனைவரும் விரும்புகிறார்கள். ஆம் செல்லமே. ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் நிரந்தரமில்லை. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. நான் உனக்கு துணையாக உனக்குள்ளேயே இருக்கின்றேனே. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா என் செல்லமே? உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றங்களும் துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல துயரங்களும் நீங்க வேண்டி உன் சாயப்பாவை எண்ணி வேண்டிக் கொள்கிறாய். நான் சொல்வது சரிதானே? உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று நீ யோசித்து யோசித்து இப்பொழுது தூக்கம் பல பிரச்சனைகள் இல்லாமல் வராமல் தவித்து கொண்டிருக்கிறாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் நான் அனாதையைப் போல இருப்பது போல நீ உணர்கிறாய். என் செல்லமே, அனைத்தையும் நான் அறிவேன். உனது மனம் எதிரே தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில் தான் நீ இப்பொழுது இருக்கிறாய். உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான், இல்லை என்று நான் கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து உனக்கு அதை சாதனை காலமாக மாற்றத்தான் உன் சாயப்பா இங்கு நான் போராடி கொண்டிருக்கிறேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சகித்துக்கொள். உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களை கண்டு அஞ்சாமல் போராடு. இது திடமான சிந்தனையை தக்க வைத்து கொள்ள வேண்டிய காலகட்டம்தான். சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. உச்சரிக்கும் பட்சத்திலே ஓம் சாய்ராம் என்று என்னுடைய இந்த பதிவினை கேட்டவுடனே அதில் நீ என்று எழுது. நிச்சயமாக உனது பிரச்சனைகளை எல்லாம் இந்த சாயப்பா தீர்த்து விடுகிறேன். எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் நீ நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருந்தாயானால் உனது கர்ம வினைகளில் உள்ள தீய பலன்கள் பனிபோல் உருகி கரைய வைத்து கொண்டிருக்கத்தான் செய்வேன். நிச்சயமாக கவலைப்படாதே என் செல்லமே. கீழே விழுந்து விட்ட போதும் உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். உனது இரக்க குணம், பிறருக்கு உதவ வேண்டும் என்ற உன்னதமான மனம், இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுத்த காணாத சகிக்காத உன் மனம் எங்கும் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் இந்த கீழ்நிலைக்கு இறங்க நேர்ந்தது என்று நினைக்கின்றாய். கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும்போது நல்லவர்களாக நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்பட வேண்டும்? கஷ்டத்தை மட்டும் ஏன் சாயப்பா எனக்கு பரிசாக தர வேண்டும் என்று நினைக்கின்றாய். உன்னை போல நல்லவர்களும் இப்படித்தான் புலம்புகிறார்கள். இது இன்றோ நேற்றோ தொடங்கி நடந்து வருவதல்ல, காலகாலமாய் தொடர்வதுதான். நான் உன்னிடம் பிரத்யட்சியமாக விளங்க வேண்டும் என்றால் நீ கஷ்டப்பட்டுத்தான் ஆக வேண்டும். இப்படி உன்னை கஷ்டப்படுத்தி வாழ்வதால் என்ன பலன் என்று நீ நினைக்கலாம். நான் உன்னை பக்குவப்படுத்தி பெருமைப்படுத்துவதற்கு இதை உனக்கு வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கிறேன். உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்பதான் கஷ்டத்தை தருகிறேன். இதை உன்னால் சமாளிக்க முடியும் என்று தெரிந்த பிறகே உனக்கு கஷ்டம் வர தயாராக இருக்கிறது. இந்த நேரத்தில் நீ வேகமாக செயல்பட வேண்டும், நிறைய சிந்திக்க வேண்டும், நிறைய இதன் மூலம் இப்போது உள்ள நிலையை விட பல மடங்கு உயர்வடைய வேண்டும் என்றுதான் இதை உனக்கு நான் கொடுத்தேன். கவலைப்படாதே என் செல்லம். உன் கர்ம வினைகளை அழித்து உனக்காகவே வாழவே நான் இதை செய்யும்படி கூறுகின்றேன். என்ன தெரியுமா? ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று இதை கேட்டு முடித்தவுடன் கீழே பதிவிடு என் செல்லமே. நிச்சயமாக இந்த சாயப்பா உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் செய்வேன். அந்த நம்பிக்கையை உனக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும்படி நிச்சயமாக செய்யும். இனி உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மாறி சந்தோஷமாக வாழப்போகிறாய். இது நிச்சயமாக நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.